பிரான்சில் நீண்டகால தங்குமிட அனுமதி பெற விருப்பம் வெளிநாட்டினருக்கு 2026-ஆம் ஆண்டு முதல் விதிமுறைகள் கடுமையாக்கப்பட உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளை சேர்ந்தவர்கள் இனி விசா பெற வேண்டுமென்றால் குடியுரிமை தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். புதிய நடைமுறை அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது. விசா விண்ணப்பிப்பதற்கு முன்பாகவே நீங்கள் இந்த தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். நீண்டகால தங்குமிட அட்டைக்கு விண்ணப்பிப்போர் முதல் முறையாக நிரந்தர வசிப்பிட அட்டையை கோரும் நீண்டகால தங்குமிட அட்டைக்கு விண்ணப்பிப்போர் முதன்முறையாக நிரந்தர வசிப்பிட அட்டையை கோரும் வெளிநாட்டவர்களுக்கு இந்த நடைமுறை முக்கியமானதாகும். ஏற்கனவே விசா வைத்திருப்பது, அதனை புதுப்பிப்பவர்கள் மற்றும் புகலிடம் கோரியுள்ள அகதிகளுக்கு இந்த தேர்வு தேவையில்லை மற்றும் என்பது சிறப்பம்சமாகும். இதுவரை மொழி திறன் மட்டுமே சோதிக்கப்பட்டு வந்த நிலையில் இனி பிரான்ஸ் நாட்டின் விழுமியங்களை நீங்கள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்துள்ளீர்கள் என்பதனை அறிய இந்த தேர்வு நடத்தப்படும். பிரெஞ்சு மொழியில் 40 கேள்விகள் கொண்ட QCM சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் தேர்வு நடைபெறும். இதற்காக 45 நிமிடங்கள் வழங்கப்படும். 40 கேள்வியில் குறைந்தது 32 கேள்விகளுக்கு சரியான பதில்கள் அளிக்க வேண்டும் என்பது கட்டாயமானதாகும். இவற்றில் பொது அறிவு சார்ந்த 28 கேள்விகளும் நடைமுறை வாழ்க்கை சூழல் தொடர்பாக 12 கேள்விகளும் கேட்கப்படும். இந்த தேர்வில் 5 தலைப்புகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். அவை பிரான்ஸ் குடியரசின் மதிப்புகள் மற்றும் கொள்கைகள், அரசியல் மற்றும் நிறுவனங்களின் கட்டமைப்பு, குடிமக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள், பிரான்ஸ் வரலாறு, புவியியல் மற்றும் கலாசாரம், பிரான்சின் பொது வாழ்க்கை முறைகள் மற்றும் சமூக விதிகள் என்பனவாகும். பிரான்சில் அடுத்த ஆண்டில் நீண்டகால விசாவிற்கு விண்ணப்பிக்க திட்டமிட்டிருந்தால் இப்போதே அடிப்படை பிரெஞ்சு அறிவையும் அந்நாட்டின் கலாசாரத்தையும் தெரிந்து கொள்வது அவசியம்.